இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
தொக்க மாட்டின சபாநாயகர் தெறிக்க விட்ட எடப்பாடி பழனிச்சாமி திராவிட மாடல் ஆட்சிக்கு மீண்டும் ஒரு ஆப்பு. நேத்து திமுகவை தெளிய வச்சு தெளிய வச்சு பாஜகவினர் அடிச்சாங்க. அது சட்டப்பேரவைக்கு வெளியே நடந்தது. ஆனால் சட்டப்பேரவைக்கு உள்ள திமுகவுடைய நடுநிலைமையை டார் டாராக கிழிச்சாங்க அதிமுகவினர். அன்றைக்கு தனபாலுக்கு எதிராக திமுக போர்க்கொடி உயர்த்தியது. நேத்து எடப்பாடி பழனிசாமி அப்பாவு அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் தனபால் அவர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை திமுக கொண்டு வந்தது. அதே போன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தார். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தா என்னப்பா, அதிமுகவுக்கு என்ன பலமா இருக்குது நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வெற்றி பெறறதுக்கு? அது தோல்வி தானே அடையும். தோல்வி அடையும் என்று தெரிந்தே வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. பாஜக திமுகவுடைய ஊழலை அம்பலப்படுத்துகிறது பொது வெளியில, அதை திசை திருப்ப வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால தான் அதிமுக சட்டப்பேரவையிலே அன்றைக்கே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. அதிமுக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்ததை ஊடகம் பேசுமா? இல்ல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறது, அந்த ஊழல்ல செந்தில் பாலாஜி முதல்வரும் சிக்க போறாங்க என்று சொல்லிட்டு பொதுவெளியில திமுக அடிக்கின்ற கொள்ளையை போட்டு உடைக்கின்ற பாஜக விஷயத்தை பற்றி பேசுவாங்களா? அதனால எடப்பாடி பழனிசாமியும் நம்ம ஸ்டாலின் ஐயாவும் மறைமுக கூட்டு வச்சுக்கிட்டு பாஜக மக்களிடையே கவனம் பெறக்கூடாது, வளரக்கூடாது என்பதற்காக நேத்தே நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல சூழ்ச்சி இருக்கிறது. அதிமுக வெற்றி பெறாது என்று தெரிந்தும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா அது பாஜகவுக்கு எதிரானதுங்க. பாஜக போராட்டத்தை மறைக்கணும் என்பதற்காக ஒரு சூழ்ச்சிக்காக கொண்டு வந்ததுங்க அப்படின்னு பாஜகவினர் தெரிவித்தாலும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியிலே அதிமுக கொண்டு வந்து விட்டது. இடையில சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்காத காரணத்தினால அதனைத் தொடர்ந்து பட்ஜெட்டு, பொது பட்ஜெட்டு மற்றும் வேளாண் பட்ஜெட்டு தொடர்ச்சியாக படித்ததனால இடையில ஞாயிற்றுக்கிழமை லீவுனால அதனால வாரத்தின் தொடக்க நாள் திங்கட்கிழமை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எடுத்துக்கொண்டார்கள். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல ரெண்டு மெத்தட்ல வாக்கெடுப்பு எடுத்தாங்க. ஒன்னு குரல் வாக்கெடுப்பு, இன்னொன்னு டிவிஷன் வாக்கெடுப்பு. ஆனா நேற்று எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று தான் சொல்லணுங்க. ஏன்னா எதிர்பார்க்காத பல நல்ல விஷயங்கள்லாம் நடந்தது. அப்பாவுனுடைய உண்மையான முகத்தை தோல் உரித்து காட்டினாரோ இல்லையோ, ஆனா எடப்பாடிக்கு ஆதரவாக பன்னீர்செல்வம் களமிறங்கினதும் செங்கோட்டையன் அவர்கள் கண்டிப்பாக பிரிந்து சென்று விடுவார், அவர் தலைமையில ஒரு அணியானது களமிறங்கிறது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்துல திடீர்னு செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடிக்கு ஆதரவாக களமிறங்கினதும் நேத்து சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமிக்கு மகிழ்ச்சி தாங்கவே முடியல.
நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்தாலும் சட்டப்பேரவைக்கு வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தார். அதிமுக என்றைக்கும் ஒற்றுமையாக தான் இருக்குது, ஒன்னா தான் இருக்குது. ஆனா நீங்க பிரித்து வைக்கலாம் என்று நினைக்கிறீங்க, ஒருபோதும் சரியாது, பிளவுபடாது. உங்களுடைய கழுகு பார்வையிலிருந்து அதிமுக தப்பித்து கொண்டுதான் இருக்கிறது. தேவையில்லாத விஷயத்தை வந்து நீங்க கலப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு பன்னீர்செல்வம் ஆதரவளித்ததும், செங்கோட்டையன் கசப்பை மறந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சட்டப்பேரவைக்குள்ளே பேசினதும் எடப்பாடி பழனிசாமிக்கு குஷியா இருந்தது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது ஒரு விதத்துல அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தி இருக்கிறது. ஆனால் அப்பாவு அவர்கள் தான் அதிமுக இடத்துல தொக்கா மாட்டிக்கிட்டாருங்க. அப்பாவை பொறுத்த வரைக்கும் அவரை தாண்டி எதிர்வரிசையில் இருக்கிறவங்க யாருமே வந்து அறிவாளி இல்லை என்று நினைப்பார். அப்பாவு அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்காக கடந்த காலங்களில் டிவி விவாதங்களில் கலந்து கொண்டவர். அதனால எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு கவுண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் அப்படியாப்பட்டவரை சபாநாயகராக மாற்றின பிறகு சட்டமன்றத்திலும் சரி தான் அதிமுகவும் அல்ல திமுகவும் அல்ல என்பதெல்லாம் மறந்துவிட்டு ஒட்டுமொத்தமாக திமுக உறுப்பினர் போன்றோ இல்லை திமுக அமைச்சர் போன்று அதிமுகவினர் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் சபாநாயகர் அவர்களே பதிலளித்துக் கொண்டிருந்தார். தனபாலுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அது எதுக்கு? சபாநாயகருடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தோல்வி அடைஞ்சா அந்த அரசாங்கம் வந்து ராஜினாமா பண்ணும். அதனால நேரடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியாது. ஏன் சொல்லுங்க? ஏன்னா பன்னீர்செல்வம் ஒரு முறை நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொண்டு வந்துட்டார். ரெண்டாவது நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதனால ரெண்டு வருஷம் கழிச்சு தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியும். அதனால சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு தனபாலுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அன்றைய தருணத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், சபாநாயகராக இருக்கின்றார். ஆனா அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அவரை பதவி இறக்கம் செய்ய பார்க்கறாங்க. இவங்க தான் சமூக நீதி பேசுறாங்க, இவங்க தான் பட்டியலினத்தவருக்கு வாரி கொடுத்தவங்க மாதிரி பேசுறாங்க. ஆனா தனபாலுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசினார். ஆனா சபாநாயகருக்கு எதிராக அன்றைக்கு திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல திமுக தோல்வியடைஞ்சது. தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் மட்டும்தான் கிடைத்தது. அதிமுக அன்றைக்கு வெற்றி பெற்றது. தனபால் அவர்கள் தப்பித்தார். அதே மாதிரிதான் இன்னைக்கும் குரல் வாக்கெடுப்புல அதிமுகவுக்கு அறுபத்தி மூன்று வாக்குகள் கிடைத்தது. பிறகு டிவிஷன் வாக்கு, இந்த டிவிஷன் வாக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா மொத்தமே இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள் இருக்குது எம்எல்ஏ சீட்டு சட்டமன்றத்தில். அதை ஆறு பகுதிகளாக பிரிச்சிடுவாங்க. இந்த ஆறு பகுதிகளாக பிரித்து விட்டு ஒவ்வொருத்தர் பெயராக கூப்பிட்டு நீங்க நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிக்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அப்படி ஒவ்வொருத்தரா பெயரை எழுப்பி கேட்கின்ற போது எழுந்து நின்று ஆதரிக்கல அப்படின்னு சொல்லணும். ஆனா பெயரை கூப்பிடும்போது நீங்க உக்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவா இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்படி பன்னீர்செல்வம் பெயரை கூப்பிடுகின்ற போது பன்னீர்செல்வம் அமைதியாக உட்கார்ந்திருந்தார், செங்கோட்டையனும் அமைதியாக உட்கார்ந்திருந்தார், வைத்திலிங்கம் அவர்களும் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். அதனால எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவித்தாங்க. அதுலேயும் இந்த டிவிஷன் வாக்கெடுப்பு என்கின்ற போது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அதனால சட்டமன்றத்திலே வந்து எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு செங்கோட்டையன் அவர்கள் நம்ம பேரை கூப்பிடுவாங்க, அந்த தருணத்தில் நம்ம எழுந்திருக்க கூடாது, அமைதியாக உட்கார்ந்துருந்தோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கான ஆதரவாளர்கள் தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு செங்கோட்டையன் சொன்னார். அதை எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் அதிமுக ஆதரவாளர்களுக்கெல்லாம் சொன்னாங்க. அதே மாதிரி சட்டப்பேரவையில் அதிமுக உறுப்பினர்கள் நடந்து கொண்டார்கள். அப்போதைய செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருந்த மனக்கசப்பு தீர்ந்தது. அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஈகோ விட்டுட்டு அடுத்தது திமுக வீழ்த்துவதற்கான வியூகத்தை வகுக்கணும் அப்படின்னு பன்னீர்செல்வம் சொன்னார். எடப்பாடி பழனிசாமி ஈகோ விடுவதை விட தான் முதல்ல ஈகோ விடுவோம் அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமி இத்தனை நாள் எதிர்த்து கொண்டு இருந்தாலும் சட்டப்பேரவையில் ஈகோ விட்டுட்டு எடப்பாடி பழனிசாமியினுடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு பன்னீர்செல்வம் ஆதரவளித்திருக்கின்றார். இப்போ சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கு எதிர்க்கட்சிகள் பேசுவதற்கான வாய்ப்பை மறுக்கிறார். ரெண்டாவது, எதிர்க்கட்சிகள் பேசிக்கொண்டே இருக்கின்ற போது அவசரப்படுத்துகின்றார். மூன்றாவது, அமைச்சர்கிட்ட கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் சபாநாயகர் அவர்களே பதில் சொல்லுகின்றார். நான்காவது, சபாநாயகர் என்கின்றவர் கட்சி சார்பற்றவர், ஆனா முதல்வர் வழிகாட்டுதலின்படி நாம் நடந்து கொள்வோம் அப்படின்னு புனிதமான சபாநாயகர் இருக்கையில உட்காந்துக்கிட்டு நம்முடைய அப்பாவு அவர்கள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா பேசுறார். நான்காவது, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துக்கு வெளியே தான் தோழமை கட்சிகள், தேர்தலில் மட்டும்தான் உடன்பாடு, கூட்டணி எல்லாமே தோழமை என்கின்ற போது சட்டசபைக்கு வெளியே தான். ஆனா சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துக்குள்ளவே வந்து திமுகவின் தோழமை கட்சிகள் என்று சொல்லிட்டு கூட்டணி கட்சிகளை எதிர்கட்சிகள் என்று அழைக்காம தோழமை கட்சிகள் என்று அழைக்கின்றார் சபாநாயகர். அப்படின்னா சபாநாயகருக்கு சட்டமன்றத்துக்குள்ள இருக்கின்ற பொழுது கூட தான் திமுக காரன் என்று நினைவிற்கு. ஒரு சபாநாயகர் திமுக எண்ணத்திலே இருந்தார்னா எதிர்கட்சியினுடைய குரல்கள் ஒடுக்கப்படும். அதனால சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் நடுநிலையா நடந்துக்கல. இப்படி நடுநிலையா நடந்து கொள்ளாதது சபாநாயகர் பதவிக்கு இழுக்கு. அவரு பதவி விலக வேண்டும் என்பதற்காக தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. வெற்றியோ தோல்வியோ திமுகவினுடைய ஊதுகுழலாக இருக்கக்கூடிய சபாநாயகருடைய முகத்தை தமிழக மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாரு.
அது மட்டும் இல்ல, எதிர்கட்சிகளுக்கு தான் அதிகமாக பேச வாய்ப்பளிக்கின்றேன் அப்படின்னு சபாநாயகர் சொல்றாராம். ஆனா திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை எடப்பாடி பழனிசாமி அடுக்குகின்றாராம். ஒவ்வொரு முறையும் திமுக ஆட்சி நடக்கின்ற ரெய்டா இருந்தாலும் சரி, சட்டம் ஒழுங்கு கெடுதலா இருந்தாலும் சரி, அதே மாதிரி டங்ஷன் சுரங்கம் வருகின்ற போது அதை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமி பேசினார். ரெண்டரை மணி நேர வீடியோவா இருந்தாலும் சரி, சபாநாயகர் அவர்களால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கொடுக்கவே முடியலையாம். மொத்தத்தில் எதிர்கட்சிகள் பேசுகின்ற போது நேரலை கிடையாது, துண்டிக்கப்படுகிறது. அப்படியே நேரலை இல்லை என்றாலும் கூட பேசுறது ரெக்கார்ட் ஆகும். அந்த ரெக்கார்டானதை கொடுங்க, நாங்கள் பொதுமக்கள் மத்தியில் சட்டமன்றத்தில் என்ன பேசியிருக்கோம் என்ற விஷயத்தை நாங்கள் போட்டு காட்டிக்கிறோம். ஏன்னா முதல்வர் பேசுனது தெரிகிறது, சபாநாயகர் பேசுனது தெரிகிறது, அமைச்சர் பேசுனது தெரிகிறது, ஆனா எதிர்கட்சிகள் பேசுகின்ற விஷயம் தெரியலையே. அப்போ முதல்வர்லாம் நேர்மையாக தான் நடந்துக்கிறாங்க, ஆளுங்கட்சி நேர்மையாக தான் நடந்துக்குது, எதிர்கட்சி தான் அடாவடி பண்ணுது போலக்குதே அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க இல்லையா? அதனால எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க தயவு செய்து நாங்கள் பேசுனது ஒட்டுமொத்தமாக வீடியோவை சிடியா போட்டு எங்ககிட்ட கொடுத்துருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்டாராம். ஆனால் சபாநாயகர் கொடுத்தது என்னவோ ரெண்டு நிமிஷம் வீடியோ தானா. ஏன்னா ஒரு மணி நேரம் திமுக அமைச்சர்கள் பேசினது, ஒரு மணி நேரம் முதலமைச்சர் பேசினது, எடப்பாடி பழனிசாமி பேசினது ரெண்டு நிமிஷம் வீடியோ தான் இருக்குதான். மொத்தத்தில் ரெண்டரை மணி நேரம் தான் பேசுனதாக எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கு கிடைத்தது என்னவோ ரெண்டு நிமிஷம் வீடியோவாம். ஸோ அந்த அளவுக்கு புறக்கணிப்புகள் சபாநாயகரால் அதிமுகவினருக்கு ஏற்படுகிறதாம். இந்த ஓர வஞ்சனையும் ஒருதலை பட்சமும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தான் ஆக வேண்டும். ஸோ மொத்தத்தில் சபாநாயகர் என்கின்ற பொழுது சபாநாயகருக்காக பரிந்து சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் பேசக்கூடாது. அப்படி பேசினாங்கன்னா அவர் திமுக காரராக அடையாளப்படுவார். ஏன் நீங்க சபாநாயகருக்கு சப்போர்ட் பேசுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முதலமைச்சர்ல இருந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி திமுக தோழமை கட்சிகளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சபாநாயகருக்கு ஆதரவாக பேச முடியாது. தனித்தே சட்டமன்றத்தில் சிக்கிக்கிட்டாரு நம்முடைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள். அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பிறகு சபாநாயகர் அவர்கள் தன்னுடைய இருக்கையை விட்டு இறங்கி அவர் அறைக்கு போயிட்டார். ஏன்னா அவரை வச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர முடியாது, வாக்கு வாக்கெடுப்புக்கு விட முடியாது. அதனால துணை சபாநாயகர் தலைமையில் வாக்கெடுப்பு நடந்தது, அதிமுக தோல்வியடைந்தது. சட்டமன்றத்தில் சபாநாயகர் அவர்கள் செய்கின்ற அடாவடித்தனத்தை புட்டு புட்டு வச்சாங்க. இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போயிருக்கிறது சபாநாயகர் அவர்களுடைய ஒருதலை பட்சமான விஷயங்கள். திமுக நாங்கள் சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரலையில் ஒளிபரப்பு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதிமுகவினர் அதை பற்றி கேட்கின்ற பொழுது அதை பற்றி சபாநாயகர் தான் பதிலளிக்கின்றாராம். ஆனால் அமைச்சர் பெருமக்கள் பதிலளிக்கவே இல்லையாம். அது மட்டும் இல்லை, ஆண்டுக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடக்கும் என்று சொன்னாங்களாம். அதை பற்றி கேட்கின்ற பொழுது கூட சபாநாயகர் தான் பதில் சொல்றாராம். ஆனால் அவை முன்னவராக இருக்கக்கூடிய துரைமுருகன் தான் சொல்லணும், ஏன் ஆண்டுக்கு நூறு நாள் சட்டமன்றம் நடக்கலை அப்படின்னு. நான்கு ஆண்டு காலம் முடிய போகுது, அப்போ நானூறு நாட்கள் சட்டமன்றம் நடந்திருக்க வேண்டும். ஆனால் நூற்றி பதினாறு நாட்கள் மட்டும்தான் சட்டமன்றம் நடந்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் சட்டமன்றத்துக்குள்ள நடக்கிறது. ஆனால் சபாநாயகருடைய செயல்பாடுகள் வெளியே தெரியாமல் இருக்குது, ஆளுங்கட்சியுடைய விஷயங்கள் தெரியாமல் இருக்குது. அதனால் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலமாக சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களும் அம்பலமாக இருக்கிறது. அதற்கு சபாநாயகர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா காரணமாக இருக்கின்றார். ஸோ திமுகவினுடைய உண்மையான முகமும் அதே மாதிரி சபாநாயகருடைய செயல்பாடுகளும் பொதுவெளியில அம்பலமானது திராவிட மாடலுக்கு அடுத்த ஆப்பு என்று சொல்லலாங்க. அடா, நீங்க சட்டப்பேரவை நிகழ்வுகளை தான் நேரலை பண்ணலை, குறைந்தபட்சம் எதிர்கட்சிகள் பேசுவதையாவது நேரலை பண்ணலாம் இல்லையா? மொத்தமாக இருட்டடிப்பு செய்கின்றார்களாம். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அமைச்சர் பெருமக்கள் பேசினது, முதலமைச்சர் பேசுனது மட்டுமே காட்டப்பட்டது. ஆனா எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க பேசுனது காட்டினாங்களா? அப்போ சபாநாயகர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ஓரவஞ்சனை செய்கிறார். ஏன் எல்லாவற்றுக்கும் சபாநாயகர் குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, சட்டப்பேரவைக்குள்ள சபாநாயகர் வச்சுதான் சட்டம், நீதிமன்றம் கூட தலையிட முடியாது. அப்படி இருக்கும்போது தொலைக்காட்சியில யார் பேசுறது வரணும், யார் பேசுறது வரக்கூடாது அப்படின்னு சபாநாயகர் தான் முடிவு பண்றார். அப்படி சபாநாயகர் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க கருப்பு சட்டை போட்டு வந்தா கூட காட்டுறது கிடையாது. அப்படி காட்டலனா இந்த ஓர வஞ்சனைய யாரு செய்ய சொல்றாங்க, யார் சொல் பேச்சை கேட்டு சபாநாயகர் செயல்படுகின்றார், இந்த விஷயங்கள் மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? அதனால சட்டப்பேரவை நிகழ்வுகளை நேரலை பண்ணாததும் அதிமுக உறுப்பினர்கள் பேசுறத காட்டாததும் சபாநாயகர் அவர்களுடைய ஒருதலை பட்சமான நிகழ்வுகளை அம்பலப்படுத்துகிறது. அதை தான் நேற்று சபாநாயகரை தனியாக சட்டப்பேரவையில் ஒதுக்கி வைத்து சம்பவம் செய்திருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. அது மட்டும் கிடையாது, இவ்வளோ தூரம் நம்பிக்கையில்லா தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்தாச்சு, ஒருதலை பட்சமாக செயல்படுகின்றார் என்றெல்லாம் அம்பலப்படுத்தியாச்சு. பிறகு நம்பிக்கையில்லா தீர்மானம் தோத்துடுச்சு, சபாநாயகர் அவர் இருக்கைக்கு வரலாம், மீண்டும் சபாநாயகர் ஆகிறார் அப்படின்னு சொன்ன பிறகு சபாநாயகர் வந்து உட்கார்றாரு. உடனடியாக கே பி முனுசாமி அவர்கள் அதிமுக வரிசையில் இருந்து கேள்வி கேட்கிறாரு. காரியாறு நம்பியாறு திட்டம் அது தொடர்பான விஷயங்களை அமைச்சரை நோக்கி கேட்கின்றாரு. அந்த திட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் உடனடியாக அதற்கு சபாநாயகர் அவர்கள் வந்து பதிலளிக்கின்றார். உடனடியாக நாங்கள் அமைச்சரை தானே கேட்டோம், ஆற்று தொடர்பாக நீங்க ஏன் பதிலளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது சபாநாயகர் என்ன பதில் சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எங்க பகுதியில் வருதுங்க காரியாறு நம்பியாறு திட்டம், அதனால அந்த பகுதி ஆள் என்பதனால நான் பதிலளிச்சேன் அப்படிங்கிறார். சரி, இந்த திட்டத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கிருக்காங்க, இந்த திட்டம் எந்த நிலையில் இருக்குது, எப்போ முடிப்பீங்க, இதை அமைச்சர் சொல்றதா இல்லை சபாநாயகர் சொல்றதா? அப்போ நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பிறகு கூட திமுக கார மாதிரி செயல்பட்டா என்ன அர்த்தம்?
அப்போது நீங்கள் இந்த விஷயம் தொடர்பாக பேசுவதாக இருந்தால் திமுக எம்எல்ஏக்கள் வரிசையில் உட்காந்து பேசணும். அது எடப்பாடி பழனிசாமி சுட்டி காட்டினார். அதே மாதிரி பட்ஜெட்டில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. அந்த முரண்பாடுகள் தொடர்பாக கே பி முனுசாமி மீண்டும் பட்டியலிட்டார். நிதி பற்றாக்குறையிலிருந்து ஏற்கனவே அறிவித்த திட்டங்களை மீண்டும் அறிவித்திருக்கின்ற விஷயம் வரைக்கும் கே பி முனுசாமி பட்டியலிடுறார். அப்போதும் நம்ம சபாநாயகர் அவர்கள் தான் பதில் சொல்றார். எடப்பாடி பழனிசாமி கையெடுத்து கும்பிட்டு, ஏப்பா சாமி, நீ அமைச்சரா இல்லை சபாநாயகரா, நீ என்னதான் பதில் சொல்ல வர, அந்த பதிலை சொல்லி தொலை அப்படின்னு சொல்லிவிட்டு நேற்று சபாநாயகரை வச்சியே செஞ்சாங்க சட்டப்பேரவைக்குள்ளையும் வெளியும். சரி, என்ன பண்றது, சபாநாயகருக்கு ஆதரவாக யாரும் இல்லை என்றாலும் கூட தானே தான் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சபாநாயகராக இருந்து திமுக துதிபாடையாக அந்த புனிதமான இருக்கையில் உட்காந்துக்கிட்டு அவர் செய்கின்ற செயலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கால கொடுமையாக எதிர்கட்சிகள் சகித்து கொள்ள வேண்டிய நிலையில் தான் இருந்தது என்று எடப்பாடி பழனிசாமி போட்டு உடைச்சாருங்க. சபாநாயகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகராக பதவியேற்ற உடனே கட்சி அடையாளங்களை திறந்துருவாங்க. உள்ளத்துக்குள்ள கட்சி என்ற உணர்வு இருக்கும். ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவாங்க தான். ஆனால் நூறு சதவீதம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாகவே செயல்பட மாட்டாங்க சபாநாயகர்கள். அப்படி செயல்பட்டார்கள் என்றால் அந்த பதவிக்கு அவங்க இலக்கணம் அல்ல, அவங்க திமுக தொண்டராகவே இருந்து விடலாம். இப்படி திமுக மீது ஆழ்ந்த பற்று வச்சுக்கிட்டு சபாநாயகர் பதவியில் ஏன் இருக்கணும் அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி எண்ணம். ஆனால் என்ன சொன்னாலும் சரி, சில பேருடைய குணமும் மனமும் மாறாது, சபாநாயகருடைய எண்ணமும் மாறவில்லை. அதனால் நேற்று சட்டப்பேரவையில் தொக்கா மாட்டினார், தோல் உரிச்சி காட்டினார் எடப்பாடி பழனிசாமி. திராவிட மாடல் ஆட்சியானது சட்டப்பேரவைக்குள்ளே என்ன அலப்பறை பண்ணது என்பதை பற்றி அழகாக பொது வழியில் பேசினார். இதுவும் திராவிட மாடல் ஆட்சிக்கு வரலாற்றில் ஒரு ஆப்பு தான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த வீடியோ பற்றி என்ன கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். அதிமுக ஒன்றா இணைஞ்சு போச்ச ஒரு வேளை பன்னீர்செல்வமும் செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆலோசனை வழங்குற அளவுக்கு போயிருக்காங்களே, சேர்த்தே உங்கள் கருத்து சொல்லிடுங்க இந்த வீடியோவுக்கு. நன்றி நண்பர்களே.